Hi guys, welcome to Muppadai Training Academy. So Sunday exam போறோம், என்னெல்லாம் கொண்டு போகலாம், எக்ஸாம் எப்படி அட்டன் பண்றது, தெரியாத கேள்வியை எப்படி ஃபேஸ் பண்றது, இதை பத்தின வீடியோ தான் இன்னைக்கு நான் போட போறேன். சார் நான் எஸ்ஐபிசிக்கு தானே படிக்கிறேன், எனக்கு எதுக்கு இதுன்னு சொல்றீங்களா? ஸோ நீங்களும் குரூப் ஃபோர் எழுத தானே போறீங்க. ஸோ மறக்காம கேட்டுட்டு போங்க. உங்களுக்கு இது ஒரு வகையில இல்லைனாலும் பயனுள்ள வகையில இருக்கும் அப்படின்றத நம்பி தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். ஸோ கடைசி நேரத்துல இந்த விஷயத்தை கேட்டுட்டு போங்க. ரொம்ப இல்லை, ஒரு நேரத்துல வேஸ்ட் பண்ணல, ஒரு டென் மினிட்ஸ்க்குள்ள என்னுடைய இந்த சொற்பொழிவை நிறுத்திக்கிறேன். ஓகேவா? சீக்கிரமா முடிச்சு சீக்கிரமா போயிடலாம். ஓகேவா? ஸோ என்னென்னலாம் எடுத்துட்டு போனோம் ஃபர்ஸ்ட் அதை தெரிஞ்சுக்கோங்க. Sunday exam குரூப் ஃபோர் தான் முக்கியமா போகும்போது இந்த அஞ்சு திங்ஸ் உங்ககிட்ட இருக்கணும். First hall ticket. Hall ticket மறக்காம பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க ரெடியா. நீ கலர் பிரிண்ட் அவுட்னா எடுத்துக்கோ, பிளாக் அண்ட் ஒயிட்னா எடுத்துக்கோ. Hall ticket is very must. ஓகேவா? ஹால் டிக்கெட் பிரிண்ட் இல்லாம நீ எக்ஸாம் ஹால்குள்ள உன்னை உள்ள விட மாட்டாங்க. அடுத்தது ஐடி ப்ரூஃப்னு சொல்லக்கூடிய ஏதாச்சும் உன்னுடைய ஒரு ஐடி ப்ரூஃப், அது எய்தர் ஆதாரா இருக்கலாம், பேனா இருக்கலாம், ஆர் ஓட்டர் ஐடியா இருக்கலாம். சோ ஒரு ஒரிஜினல் ஐடி ப்ரூஃப் எடுத்துக்கோ. ஐடி ப்ரூஃப் is not மஸ்ட்னு சொல்லுவாங்க. ஆனா ஐடி ப்ரூஃப் எதுக்கு எடுத்துட்டு போக சொல்றோம்னு பாத்தீங்கன்னா, உன்னுடைய ஹால் டிக்கெட்ல ஒரு சில தகவல்கள் சரியா பிரிண்ட் செய்யப்படலனாலோ இல்ல உன்னுடைய முகம் சரியா தெரியப்படலனாலோ அந்த ஐடி ப்ரூஃப் ப்ரூஃப் வச்சு என்ன பண்ணுவாங்க, வெரிஃபை பண்ணிப்பாங்க. சோ ஐடி ப்ரூஃப்க்கான ஜெராக்ஸ் வந்து தேவை கிடையாது. ஐடி ப்ரூஃப் மட்டும் ஒரிஜினல் எடுத்துட்டு போங்க. அடுத்தது water bottle. Next watch. Watch வந்து என்ன வாட்ச்னா அனலாக் வாட்ச்மா. மறந்தும் டிஜிட்டல் வாட்ச் எடுத்துட்டு போவாத, வெளியே புடுங்கி வச்சுப்பா, அது தொலைஞ்சு போச்சுன்னா அதுக்கப்புறமா நம்மள சொல்லி யாரும் பிரயோஜனம் இல்லை. சோ அனலாக் வாட்ச் எடுத்துட்டு போங்க. டயல் இருக்குல்ல, டயல். சோ அந்த மாதிரி டயல் இருக்கக்கூடிய வாட்ச் எடுத்துட்டு போங்க. சோ உனக்கு டைம் நீ வந்து ஒரு செட் பண்ணிக்கிறதுக்காக, சோ டைம் உனக்கு தெரியணும்ல, என்ன டைம்ல என்ன எழுதிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் மேனேஜ்மெண்ட்டுக்காக நீங்க வாட்ச் எடுத்துட்டு போங்க. வாட்ச் வந்து மஸ்ட் கிடையாது, வேணும்னாலும் விட்டுட்டு போயிடலாம், வேண்டானாலும். So black ball point pen very very important. ஏன்னா வேற எந்த பென்லையும் ஷேட் பண்ணக்கூடாது. தெரியாம இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் படிக்காம ப்ளூ பென் எடுத்துட்டு போயிட்டு ஐயோ பிளாக்கா என்கிட்ட இல்லையே, பக்கத்துல கடன் வாங்குவானா, அவங்க கிட்ட கடன் வாங்குவானா, ஏன் இந்த பதட்டம், ஏன் இந்த ஸ்ட்ரெஸ் மண்டக்குள்ள ஏத்திக்கிட்டு காலையில. சோ அதெல்லாம் வேண்டாம். சோ மறக்காம எதை எடுத்துட்டு போனோம், பிளாக் பால் பாயிண்ட் பென் தான் எடுத்துட்டு போனோம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமாவது போய் பென் வாங்கி வச்சுட்டு அந்த பென்ல ரெண்டு மூணு முறை எழுதி பார்த்துக்கோ. அங்க போயிட்டு உட்காந்து அது எழுதலையேன்னு ஒரு டென்ஷன் வேணாம். ஓகேவா? கொஞ்சம் எழுதி பார்த்துட்டே இப்போ புதுசா பழகிட்டு. ஓகேவா? சோ இந்த அஞ்சு திங்ஸ் வெரி வெரி மஸ்ட் உன்னுடைய எக்ஸாம். தண்ணி எடுத்துட்டு போற, கொஞ்சம் கம்மியா கூடி மழைலாம் வருது, அப்புறமா வந்து எனக்கு பாத்ரூம் வருது, ரெஸ்ட் ரூம் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காதீங்க. மேக்ஸிமம் தண்ணியை கொஞ்சம் கன்சியூம் பண்ற லெவல் வந்து கொஞ்சம் கம்மியா கன்சியூம் பண்ணிக்கோங்க டேஸ்ட் அப்போ. ஓகேவா? சோ அடுத்தது முக்கியமான விஷயம், தேர்வை எதிர்நோக்கக்கூடிய விஷயத்துல மூணு பிரச்சனைகளை முக்கியமா பாக்குறோம் ஒரு கேண்டிடேட்ஸ் உடைய மத்தியில. ஃபர்ஸ்ட் பிரச்சனை வந்து டைம் மேனேஜ்மெண்ட். யாருமே மூன்று மணி நேரம் உனக்கு ஒரு தேர்வுக்கு கொடுக்குறாங்க. மூன்று மணி நேரம் என்பது எத்தனை நிமிடங்கள் அம்மா? எத்தனை நிமிடம்? நூத்தி எண்பது நிமிடங்கள். சோ இந்த நூத்தி எண்பது நிமிடங்களை யாரு வெல் யூட்டிலைஸ் பண்றாங்களோ அவங்க தான் என்ன ஆகுறாங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த தேர்வை சக்சஸ்ஃபுல்லா முடிக்கிறாங்க. சோ டைம் மேனேஜ்மெண்ட், நேர மேலாண்மை என்பது ஒரு தேர்வுக்கு மிக மிக அவசியம். அப்படி என்ன சார் நேர மேலாண்மைனா, இங்க எழுதியிருக்கேன் பாருங்க, இந்த மாதிரி போனோம் நீங்க ஆக்சுவலி. சோ பொது தமிழ், ஆப்டிடியூட், ஜெனரல் ஸ்டடிஸ் சொல்லிட்டு மூன்று பங்கா பிரிக்கிறேன். பொது தமிழ்ல எத்தனை கேள்வி? நூறு கேள்விகள். ஆப்டிடியூட்ல எத்தனை கேள்வி? இருபத்தைந்து கேள்விகள். ஜெனரல் ஸ்டடிஸ்ல எத்தனை கேள்வி? எழுபத்தைந்து கேள்விகள். ஆக மொத்தம் இருநூறு கேள்விகளுக்கு எத்தனை மணி நேரம்? மூன்று மணி நேரம் ஒதுக்குறாங்க. சோ நீ ரெண்டு ரவுண்டா பிரிச்சுக்கோ.
எது எதுக்கோ ரவுண்ட் போறோம், எக்ஸாமுக்கு ரவுண்ட் போக மாட்டோமா? ரெண்டு ரவுண்டா பிரி. அதுல ஃபர்ஸ்ட் ரவுண்ட் அப்படின்னு சொல்றது இந்த டைம்ஸ் தான். ஃபர்ஸ்ட் ரவுண்ட் எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தெரியாத கேள்விக்கு நீ உட்காந்து எவ்வளவு நேரம் யோசிச்சாலும் பதில் தெரியாம தான் இருக்க போகுது. அதுக்கு உட்காந்து நீ டைம் வேஸ்ட் பண்றதை விட தெரிஞ்ச கேள்விகள் எல்லாம் முதல்ல என்ன பண்ணிடணும், அட்டென்ட் பண்ணிடணும். ஏன் நான் சொல்றேன் கேளுங்க, ஏன்னா அதுதான் நமக்கு அடுத்த கட்ட ப்ராசஸ்க்கும் கொஞ்சம் உதவும். ஃபர்ஸ்ட் தெரிஞ்ச கேள்விகளை முதல்ல அட்டென்ட் பண்ணிடுங்க. அதுக்கு நீ கொடுக்கக்கூடிய டைம் பொது தமிழுக்கு எவ்வளவுன்னா ஒரு மணி நேரம் அறுபது நிமிஷம் தாராளமா ஒதுக்கு பொது தமிழ் அட்டன் பண்றதுக்கு. எப்படின்னா ஒண்ணுல இருந்து நூறு கேள்விகளை வந்து பாத்துடணும். அந்த நேரத்துல ஜிஎஸ் பேப்பர் காத்துல திரும்பி ஐயோ இந்த கணக்கு ஈஸியா இருக்கே, நமக்கு தெரிஞ்ச கணக்காச்சுன்னு ஓடிடக்கூடாது. அது தெரிஞ்ச கணக்கு தானே, அப்புறம் பார்த்தாலும் தெரியுதானே போகுது. அதனால அப்ப பாத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் தமிழுக்கு மட்டுமே எவ்வளவு நேரம் ஒதுக்கணும், ஒரு மணி நேரம் சாலிடா தமிழ்ல இருக்கக்கூடிய ஒன் டு ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸை பார்த்துடணும். நீ என்ன பண்ற, ஒரு ஒரு கொஸ்டினா யோசிச்சு யோசிச்சு ஷேட் பண்ணிட்டே வருவ. ஏழாவது கேள்வியினுடைய பதில் வந்து உனக்கு தெரியும், படிச்ச மாதிரி இருக்கும், ஞாபகம் இருக்கும். ஆனா ஏவா பியா சியான்னு ஒரு கன்ஃபியூஷன்லயே இருக்கும். அந்த நேரத்துல அதுக்கு உட்காந்து டைம் வேஸ்ட் பண்ணாலும் தயவு செஞ்சு அடுத்தடுத்த கொஸ்டின் மூவ் ஆயிடு. உட்காந்து அதுக்குன்னு பட்டிமன்றம் நடத்தி உன் மனசுக்குள்ள உட்காந்து டைம் வேஸ்ட் பண்ணாத. சோ அறுபது நிமிடங்கள்ல ஒரு ரவுண்ட் முடிச்சிடணும், ஒரு ரவுண்ட், ஃபர்ஸ்ட் ரவுண்ட். அடுத்தது ஆப்டிடியூட ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஆப்டிடியூடுக்கு நான் ஒதுக்கக்கூடிய சொல்லக்கூடிய நிமிடங்கள் முப்பது நிமிஷம். சார் என்ன சார் மேக்ஸ்லாம் என்னால முப்பது நிமிஷத்துல போடவே முடியாது. நான் சொல்றது ஃபர்ஸ்ட் ரவுண்ட். எந்த கணக்கெல்லாம் உன்னால எளிமையா அப்ரோச் பண்ணி முடிக்க முடியுமோ அதெல்லாம் ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல முடிச்சிடு. கண்டிப்பா இருபத்தஞ்சுனா இருபத்தஞ்சுமே டஃபா இருக்காது. பதினெட்டு கொஸ்டின் அசால்ட்டா ஈஸியா தான் வைப்பாங்க. மிச்சம் இருக்கக்கூடிய ஏழு கொஸ்டின்ல தான் ஏதாவது ஒன்னு ரெண்டு ட்விஸ்ட் இருக்கும். பதினெட்டு கொஸ்டின்ல இருந்து இருபது கொஸ்டின் தாராளமா போடலாம் ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல. That means இந்த முப்பது நிமிடங்கள்ல. அப்ப ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல முப்பது நிமிஷத்துல அந்த கணக்குகளை போடுறதுக்கான வழியை பாரு. அடுத்தது ஜெனரல் ஸ்டடிஸ் ஐம்பது நிமிடங்கள். சார் கேள்வி கொஞ்சம் பெருசா தான் இருக்கும். ஆமா பெருசா தான் இருக்கும். என்ன பண்றது, வேகமா படிக்கணும், ஃபாஸ்டா படிக்கணும், அது ரொம்ப முக்கியம். சோ இப்போ இங்க போலீஸ் எக்ஸாம் தான் சார் நான் போறேன், பிசி எக்ஸாம் தான் போறேன்னா இதுல நீ ஜெனரல் ஸ்டடிஸ்ல எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கேன்னு சொல்லிட்டு இந்த டெஸ்ட் உனக்கு புரிய வைக்கும். நீ எவ்வளவு படிச்சிருக்க, உனக்கு எவ்வளவு ஞாபகத்துல இருக்குன்றதெல்லாம். சோ பொறுமையா படிச்சு ஐம்பது நிமிஷத்துல உன்னுடைய ஃபர்ஸ்ட் ரவுண்ட முடிக்கிற. அதாவது எழுபத்தஞ்சு கேள்விகளையும் நீ பாத்துடணும். நிறைய பேரு கேள்வியே பாக்குறது இல்ல, பொறுமையா அட்டன் பண்ணிட்டு லாஸ்டா இன்னும் பத்து நிமிஷம் தான் இருக்குன்னும் போது இருபத்தஞ்சு கேள்வி இருக்கும். உடனே A B C D A B C D அப்படின்னு போட்டு வந்துடுறது. அப்ப அந்த கேள்விகள்ல தெரிஞ்ச கேள்விகளும் அடங்குது இல்ல. அதுல உங்களுக்கு தெரிஞ்ச இருபத்தஞ்சு கேள்விகள்ல தெரிஞ்ச கேள்வி கூட ஒரு இருபது இருக்கலாம். அதுக்கெல்லாம் தவறா பதில் சொல்லிட்டு வந்துடலாம். வெளியில வந்துட்டு டைம் பத்தல மச்சான், அதனாலதான் நான் தப்பா போட்டேன். டைம் பத்தாதது யாருடைய தப்பு? உன்னுடைய தப்பு. அப்ப கேள்வியை நீ முழுசா பார்த்து முடிக்கல. அதுக்காக தான் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் செகண்ட் ரவுண்ட் ரெண்டு ரவுண்டா பிரிக்க சொல்றேன். தமிழ் அறுபது நிமிஷத்துல ஒரு ரவுண்ட் முடிச்சிடணும், இருபத்தஞ்சு நிமிஷத்துல சாரி முப்பது நிமிஷத்துல மேக்ஸ் ஒரு ரவுண்ட் முடிச்சிடணும், ஐம்பது நிமிஷத்துல ஜிஎஸ் ஒரு ரவுண்ட் முடிச்சிடணும். இது ஃபர்ஸ்ட் ரவுண்டுடைய முடிவு. இந்த முடிவின் அப்போ கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் இருபது நிமிஷம் முடிஞ்சிருக்கும். இது அப்போ ஃபர்ஸ்ட் ரவுண்ட். அப்போ செகண்ட் ரவுண்ட் உனக்கு இருக்கிறது பாக்கி நாற்பது நிமிடங்கள். அந்த நாற்பது நிமிடங்கள்ல ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல நீ தெரிஞ்ச கேள்வி எல்லாம் தமிழ்ல அட்டன் பண்ணிருப்ப. குறைஞ்சது நூறு கேள்விக்கு எழுபதுல இருந்து எழுபத்தஞ்சு கேள்வி அட்டன் பண்ணிருப்ப. மிச்சம் இருபதுல இருந்து இருபத்தஞ்சு கேள்வி விட்டுருப்ப. அதுக்காக நான் ஒதுக்கக்கூடிய நேரம் தான் இருபது நிமிடங்கள். இது உன்னுடைய செகண்ட் ரவுண்ட். தமிழுக்கு இருபது நிமிஷத்தை ஒதுக்கு.
அப்ப போய் செகண்ட் ரவுண்ட் விடுபட்ட கேள்வி எல்லாம் பாரு, அப்போ உனக்கு ஈஸியா பதில் தெரியும். எப்படின்னு கேக்குறீங்களா? எப்படின்னு கேக்குறீங்கன்னா அடுத்தது அதுதான் பத்தி தான் சொல்ல போறேன். ஓகேவா? அதை நான் என்னன்றதை சொல்றேன். அதே மாதிரி ஆப்டிடியூடுக்கு எத்தனை நிமிஷம் விடுபட்ட கேள்விகளை போடுவதற்கு? பத்து நிமிஷம். அடுத்து ஜிஎஸ்க்கு எவ்வளவு நிமிஷம்? ஒரு பத்து நிமிஷம் விடுபட்ட கேள்விகளை போடுறது. மேக்ஸிமம் ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல எல்லாருமே முடிச்சிருப்பீங்க. செகண்ட் ரவுண்ட் போகும்பொழுது அந்த விடுபட்டதை மட்டும் தான் போட போறீங்க. அதை கான்சென்ட்ரேட் பண்ணீங்கன்னா ஏற்கனவே நீ முடிச்சதை வச்சு அந்த செகண்ட் ரவுண்ட்ல வரக்கூடிய கேள்விகளை உன்னால அட்டென்ட் பண்ண முடியும். அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணி பண்ணுங்க. இந்த மாதிரி டைமை மேனேஜ் பண்ணுங்க, டைமை தப்பு பண்ணிடாதீங்க. சோ ஏன் அந்த விடுபட்ட கேள்விகளை உன்னால இந்த செகண்ட் ரவுண்ட்ல போட முடியும்ன்றத நான் கொஸ்டின் பேப்பர் எப்படி எதிர்நோக்கணும்னு சொன்னல, அதுல சொல்றேன். ஓஎம்ஆர் தெரியாத கேள்விகளுக்கு பதில் சொல்றதை பத்தி. அடுத்தது ஓஎம்ஆர் மிஸ்டேக்ஸ். தயவு செஞ்சு இந்த ஓஎம்ஆர் மிஸ்டேக்ஸை பண்ணிடாதீங்க. நிறைய பேர் ஓஎம்ஆர் டபுள் ஷேட் பண்றது, அப்புறம் இந்த கேள்விக்கு தப்பு இதுதான் விடை அப்படின்னு அது நீ ஒரு மார்க் பண்றது, சிஸ்டமுக்கு திருத்த போகுது. சிஸ்டமுக்கு தெரியுமா ஐயோ பாவம் குழந்தை தப்பு பண்ணிடுச்சு, நம்ம போயிட்டு ரைட்டுன்னு போட்ட ஆப்ஷன் வந்து ரைட்டுன்னு எடுத்துக்கலாம் சிஸ்டமுக்கு தெரியுமா என்ன? மேனுவல் கரெக்ஷனா? System correction. அப்ப ஓஎம்ஆர்ல இருக்கக்கூடிய இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் அவாய்ட் பண்ணுங்க. Because there is a negative mark, detect ஆகும் மார்க் இந்த மாதிரி தப்பு பண்றதுக்குலாம். நெக்ஸ்ட் ஓஎம்ஆர்ல ஒயிட்னர் யூஸ் பண்ற மாதிரி உன்னுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர்ல இருந்து நீ கொஸ்டின் கவுண்டிங் பண்றதுல இருந்து அதெல்லாம் தப்பு பண்ணாத. அதெல்லாம் பதட்டம் இல்லாம கரெக்டா பண்ணுங்க. சோ பதட்டம் வந்துச்சுன்னா தான் இதெல்லாம் தப்பாகுமே. So don't take pressure and stress. ஸ்ட்ரெஸ்ஸையும் ப்ரெஷரையும் மண்டைக்குள்ள ஏத்துக்காத. சரி வீட்ல இருந்து டைமுக்கு போயிட்டு அங்க சேரணும், அதுவே லேட்டா போனீங்கன்னா அங்கேயே உன்னுடைய ப்ரெஷர் ஸ்டார்ட் ஆயிடும். அதுக்கப்புறமா பால் பாயிண்ட் பண்ணி எடுத்துன்னு போனாலும் ஒரு ப்ரெஷர், தண்ணி குடிக்கலன்னு ஒரு ப்ரெஷர், எல்லாத்தையுமே எடுத்துக்கிறது. தொட்டதுக்கெல்லாம் டென்ஷன் ஆனா எங்க இருந்து உன்னால எக்ஸாம் ஒழுங்கா எழுத முடியும்? அப்ப ஒழுங்கா பிரஷரையும் ஸ்ட்ரெஸ்ஸையும் மைண்ட்ல ஏத்திக்காம போனாதான் ஓஎம்ஆர் மிஸ்டேக் இல்லாம கரெக்டா என்ன பண்ண முடியும், ஷேட் பண்ண முடியும். நீ ஓஎம்ஆர்ல பண்ற ஒரு ஒரு மிஸ்டேக்ஸ்க்குமே அங்க டிடெக்டிவ் மார்க் இருக்கு, டிடெக்ட் ஆகும் மார்க், நெகட்டிவ் மார்க்கிங் இருக்கு. கொஸ்டினுக்கு நெகட்டிவ் மார்க் இல்ல, பட் ஓஎம்ஆர் மிஸ்டேக் பண்றதுல அதுக்கு நெகட்டிவ் மார்க் இருக்கு. ஏன்டா நான் உனக்கு ஓஎம்ஆர் உன் பேர் முதல் கொண்டு உன் போட்டோ முதல் கொண்டு பிரிண்ட் போட்டு கையில கொடுத்தா நீ தப்பு பண்ணுவியா, நான் புடுங்குற மார்க் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, புடுங்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால ஓஎம்ஆர்ல மிஸ்டேக் பண்றதை அவாய்ட் பண்ணு. முக்கியமா இந்த டபுள் ஷேட், தெரிஞ்ச கொஸ்டின் வேகமா ஒரு முறைக்கு ரெண்டு முறை படிச்சுட்டு நைன்டி செவன்த் கொஸ்டின் தான் அட்டென்ட் பண்றேன்னா நைன்டி செவன்த் கொஸ்டின் தான் ஷேட் பண்றியான்னு பாரு. தொண்ணூத்தி ஏழாவது கொஸ்டின் படிப்ப, தொண்ணூத்தி எட்டாவது கொஸ்டின்ல ஷேட் பண்ணுவேன், இல்ல தொண்ணூத்தி ஒன்பதாவது கொஸ்டின்ல ஷேட் பண்ணுவேன். இந்த ஒரு தப்பு பண்றது ஐயோ அப்படின்னு பதறது எக்ஸாம் அல்ல, எதுக்கு அங்க இருந்து ஒரு ஸ்ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு போறது அடுத்தடுத்த கொஸ்டினுக்கு. ஓஎம்ஆர் ஷேட் பண்ணும்போது கவனம், நீ படிக்கிற கொஸ்டினுக்கு தான் ஷேட் பண்றியான்றத ஒண்ணுக்கு ரெண்டு முறை ஊர்ஜிதப்படுத்திட்டு ஷேட் பண்ணு. ஏன்னா ஒன்ஸ் நீ தொட்ட நீ கெட்ட அவ்வளவுதான். சோ அதை பார்த்து ஒழுங்கா ஷேட் பண்ற வழியை பாரு. சோ ஓஎம்ஆர் ஷேட் மிஸ்டேக்ஸ். அடுத்தது பிரஷர். வீட்ல இருந்து கிளம்பும் போது ஃப்ரீயா கிளம்பு, ஃப்ரீ மைண்டடா. அங்க போயிட்டு ஒரு எக்ஸாம் சென்டருக்கு ஒன்பது மணிக்குள்ள போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா கரெக்டா எட்டு நாற்பத்தஞ்சுக்குலாம் அங்க இருக்கணும். அந்த மாதிரி பிளான் பண்ணி போ. ஒன்பது மணிக்கு போலாம் மச்சான், இல்ல ஒன்பது பத்துக்கு போலாம் மச்சான், கேட்டை க்ளோஸ் பண்ணிட்டு வெளியே போகணுவான். அந்த தேவையில்லாம அந்த பிரஷர் அங்க எடுத்துக்காது, புரியுதா? சோ அதனால அதை அவாய்ட் பண்ணிட்டு எக்ஸாமுக்கு ஒரு fifteen minutes to fifteen minutes பிஃபோரா போய் சேர்றதுக்கான வழியை பாரு. ஏன்னா கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல போட்டிருக்காங்க நிறைய பேருக்கு, அவங்க எல்லாம் பிரியரா அந்த எக்ஸாம் சென்டர் எங்க லொகேட் ஆயிருக்குன்றத பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி போறதுக்கான வழியை பாருங்க. ஓகேவா?
நெக்ஸ்ட், விடை தெரியாத கேள்விகளுக்கு அட்டன் பண்ணுவது எப்படி? அது அட்டன் பண்ணுவது எப்படின்றத விட நான் ஜஸ்ட் ஐடியா தான் கொடுக்க போறேன். That's it. இதுல ஃபர்ஸ்ட் ஒரு ரவுண்ட்ல சொல்லியிருந்தேன், ஃபர்ஸ்ட் ரவுண்ட் செகண்ட் ரவுண்ட்னு போக சொல்லி. எதுக்காக அதை நான் உனக்கு சொல்லியிருந்தேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல நீ போறல்ல, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஏழாவது கேள்வி இருக்கு, செவன்த் கொஸ்டின், அதனுடைய ஆன்சர் வந்து உனக்கு தெரியல, பிஆர் சியான்னு ஒரு டவுட்ல இருக்கு, பி வருமா சி வருமா, படிச்ச மாதிரியே இருக்கே, பிஆர் சி அப்படின்னு ஒரு டவுட்ல இருக்கு, இதுவா அதுவான்னு. ஆனா இதே கொஸ்டினுடைய ஆன்சர் கண்டிப்பா தமிழ்ல வேற ஏதோ ஒரு கொஸ்டின்ல ரிப்பீட் ஆயிருக்கும், அது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. தமிழ்ல இதே கொஸ்டினுடைய ஆன்சர் எங்க ஆகும், ஏதாவது ஒரு தொண்ணூத்தி எட்டாவது கொஸ்டின்லயோ இதே கேள்வி மேட்ச் the ஃபாலோவிங்கோ அல்லது கூற்றுகள் போலயோ வந்திருக்கும். அப்போ உனக்கு அந்த கொஸ்டின் வந்து இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் எடுத்துட்டு வந்து தரும். அதனாலதான் தெரிஞ்ச கொஸ்டினை மட்டும் ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல அட்டன் பண்ணுங்கன்னு சொன்னேன். அப்படி தெரிஞ்ச கொஸ்டின் அட்டன் பண்ணும்போது இது தெரியாம டவுட்னு விட்டு வந்தியா, இதனுடைய பதில் தொண்ணூத்தி ஏழாவதுலயோ அல்லது தொண்ணூத்தி எட்டாவதுலயோ அல்லது எண்பதாவது கேள்வியோ எங்கேயோ ஒரு இடத்துல இதற்கான பதில் எங்கன்னா என்ன இருக்கலாம், ஒளிஞ்சிருக்கலாம், அல்லது இதற்கான ஹிண்ட் மாதிரி எதனா ஒரு பதில் கொடுக்கலாம். அதனால அதை வெயிட் பண்ணி பாரு, கண்டிப்பா சக்சஸ் வந்துரும். ஓகேவா? சோ அதனால ரெண்டாவது ரவுண்ட் வரும்போது அந்த கேள்விக்கு உனக்கு பதில் தெரிஞ்ச அந்த கொஸ்டினை பார்ப்பேன். அதனால டைம் வேஸ்ட் பண்ணாம தெரிஞ்ச கொஸ்டின் எல்லாம் முதல்ல அட்டன் பண்ணு. அப்பதான் பின்னாடி இருக்கக்கூடிய ஏதோ ஒரு கேள்வி தெரியாத இந்த கேள்விக்கு பதில உனக்கு எடுத்துட்டு வந்து தரும். இது கொஸ்டின் பேப்பர்ல இருக்கக்கூடிய ஒரு சூட்சமமான ட்ரிக். அடுத்து இன்னொரு ஒரு விஷயம், இந்த மாதிரி மேட்ச் the following கேட்பாங்க. கண்டிப்பா மேட்ச் the following கேட்கும் போது உனக்கு பார்த்தனா இந்த மாதிரி ரெண்டு ஆப்ஷன் சேமா இருக்கிற மாதிரி வைப்பாங்க. பாருங்களேன், இங்க ரெண்டு ரெண்டு, இங்க நாலு நாலுன்னு இருக்கு. ஏன்னா எல்லாருக்குமே மேட்ச் the ஃபாலோவிங்ல நாலுமே தெரிஞ்சிடாது. எல்லாராலையும் ரெண்டு கண்டுபிடிக்க முடியும், இல்ல மூணு கண்டுபிடிக்க முடியும், இல்ல ஒண்ணு கண்டுபிடிச்சிட முடியும். அந்த மாதிரி தான் வைப்பாங்க. இப்ப பாருங்களேன், மேட்ச் the ஃபாலோவிங்ல இங்கேயும் ரெண்டு ரெண்டு இருக்கு, இங்க நாலு நாலுன்னு இருக்கு. ஆனா இதனுடைய செகண்ட் ஆப்ஷன் மாறுது. ஆனா இதுல செகண்ட் ஆப்ஷன் என்ன ஆகல, மாறல. அப்ப இது ரெண்டுத்துலதான் ஏதோ ஒரு ஆன்சர் இருக்கும். அடுத்தது மூணாவது இடத்துல வரும்போது இது ரெண்டும் என்ன ஆகுது, மெஜாரிட்டியா ரெண்டு ஆப்ஷன் பொருந்தது. நாலாவது ஆப்ஷன் வரும்போது இது மூணுமே என்ன ஆகுது, பொருந்தது. அப்ப மேக்சிமம் பொருந்துறது எந்த ஆப்ஷனோட ஒற்றி போகுதுன்னு பாத்தீங்கன்னா எல்லா மேக்சிமம் ஆப்ஷன் இருக்கிறதும் எதுலதான், பில தான். ரெண்டு தடவை ரெண்டு வந்திருக்கிறதும் பில இருக்கு, ரெண்டு தடவை நாலு வந்திருக்கிறதும் பில இருக்கு, ரெண்டு தடவை ஒண்ணு வந்திருக்கிறதும் பில இருக்கு, மூணு தடவை மூணு வந்திருக்கிறதும் பில இருக்கு. அப்ப மேக்சிமம் ஆப்ஷன் எங்க பொருந்ததோ அது என்னவா இருக்கலாம், பதிலா இருக்க வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? சோ மேட்ச் the ஃபாலோவிங்லாம் வந்துச்சுன்னா இந்த மாதிரி எதிர் எதிர்நோக்கி ஆன்சர் பண்ணுங்க. சோ எடுத்த உடனே உனக்கு ஒரு ரெண்டு கொஸ்டின் தெரியுதுன்னா அந்த ரெண்டுத்தை வச்சு மேட்ச் பண்ணும்போது பாக்கி இருக்கிறது தான் எனக்கு கன்ஃபியூஷனா இருக்குன்னா, இப்ப இந்த ரெண்டு நாளே என்னால கெஸ் பண்ணிட முடியுது சார், இதுதான் எனக்கு கன்ஃபியூஷனா இருக்குன்னா இதுல எந்த இடம் மேக்சிமம் அட்டைன் எடுத்துக்குதோ அது எந்த ஆப்ஷன்ல மேட்ச் ஆகுதோ அது உன்னுடைய ஆப்ஷனா இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிக அளவுல இருக்கு. அதை ஒண்ணு பண்ணு. நெக்ஸ்ட் இந்த மாதிரி சூஸ் the incorrect statement, தவறான ஒரு கூற்றை தேர்ந்தெடுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கொடுப்பாங்க. நாலு கூற்றுகள் தவறானது இருக்கும், ஆப்ஷன் இப்படி கொடுத்திருப்பாங்க. இப்ப எல்லா ஆப்ஷன்லயும் பாருங்க, முதல் கூற்று தவறு அப்படின்னு தான் கொடுத்திருக்கான். தவறான கூற்றை தேர்ந்தெடுங்க, நாலு கூற்று கொடுத்திருப்பாங்க. எல்லாத்துலயுமே எது காமனா இருக்கு, முதல் கூற்று தவறுன்னு இருக்கு. அப்ப அது கண்டிப்பா தவறாதான் இருக்கும்.
உடனே எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, சார் ரெண்டு தடவை ரெண்டு வந்திருக்கு, ரெண்டு தடவை மூணு வந்திருக்கு அப்படின்னா இதுல ரெண்டு நான் தவறுன்னு எடுத்துக்கிட்டுமா, மூணு நான் தவறுன்னு எடுத்துக்கிட்டுமா, இல்ல ரெண்டு மூணு இருக்கக்கூடிய சி ஆப்ஷன் நான் தவறுன்னு எடுத்துக்கிட்டுமான்னு சொல்லிட்டு கேட்பீங்க. இப்பயும் மேக்ஸிமம் தான் சார் பார்க்கணும்ட்டு மேட்ச் the ஃபாலோவிங்ல மேக்ஸிமம் வச்சுவேன். இதுல யாருமே யோசிக்க முடியாதபடி மினிமம் பாசிபிலிட்டிஸ் தான் வைப்பான். அப்போ நாலுன்றது ஒரே ஆப்ஷன்ல தானே இருக்கு. நாலுன்றது எந்த ஆப்ஷன்ல இருக்கு? ஒரே ஆப்ஷன்ல தான் இருக்கு. ஏன்னா ரெண்டு ரெண்டு முறை வந்திருக்கு, மூணு மூணு முறை வந்து ரெண்டு முறை வந்திருக்குன்னா எல்லாரும் அதை தான் யோசிப்பாங்க. ஏன்னா எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தப்புன்னு ஆவரேஜா படிச்சவங்க கூட தெரிஞ்சிருக்கும். அது பார்த்தா அதை தேடி ஒண்ணு ஆப்ஷன்ல தேடுவான், எல்லாத்துலயுமே ஃபர்ஸ்ட் இருக்கும். ஐயோ எல்லாத்துலயுமே ஃபர்ஸ்ட் இருக்கே, எப்படிப்பா நம்ம ஆப்ஷனை ஃபிக்ஸ் பண்றதுன்னு பாத்தீங்கன்னா அவன் உடனே முடிவு எடுப்பான் புத்திசாலித்தனமா, ரெண்டு தடவை ரெண்டு வந்திருக்குப்பா, இல்ல ரெண்டு தடவை மூணு வந்திருக்குப்பா, இல்ல ரெண்டு மூணு இங்கதான்ப்பா இருக்கு, இதை போடு அப்படின்னு நினைப்பான். அது தப்பு. எது இருக்கலாம்? ஒரே ஒரு மினிமம் பாசிபிலிட்டின்னு சொல்லக்கூடிய நாலு கூட இருக்கலாம், வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? அப்ப இன்கரெக்ட் ஸ்டேட்மெண்ட்ல மினிமம் பாசிபிலிட்டிஸ் எடுப்பாங்க, மேட்ச் the ஃபாலோவிங்ல மேக்ஸிமம் பாசிபிலிட்டிஸ் எடுப்பாங்க. அது கொஞ்சம் யோசிச்சு பார்த்து முடிவு பண்ணுங்க. இந்த மாதிரி ரெண்டு கொஸ்டின்ஸ் வந்துச்சுன்னா இந்த மாதிரி கொஞ்சம் அட்டென்ட் பண்ணுங்க. இன்னொன்னு முக்கியமான விஷயம், இந்த டிஎன்பிஎஸ்சிலேயே அழகா பழசான கேசுங்கெல்லாம் ஒரு வார்த்தையை சொல்லிட்டு திரிவாங்க. பிஆர்சி எது வருதோ போட்டு விடு, பிஆர்சி தான் இருக்கும், உனக்கு ஆன்சர் தெரியலையா பிஆர்சி போட்டுரு, பிஆர்சி போட்டுரு. அதெல்லாம் மலையேறி போன காலம். டிஎன்பிஎஸ்சி இந்த லாஜிக் தெரிஞ்சுன்னு உஷாராயிட்டான். பில வெப்பன் பாத்தியா தாசே, நான் டில வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு லட்டுல வச்ச பாத்தியா தாச நட்டுல வச்சேன்ற கதையை அவங்க மாத்திட்டாங்க லாஜிக்கே. நீ இன்னும் பிசி பிசி அதே புருஷன் தெரியுது. அப்புறம் ஆன்சர்ல பார்த்தா அது டிஆ இருக்கும் இல்ல ஏவா இருக்கும். அதனால இந்த பிசி லாஜிக் எல்லாம் மண்டையில இருந்து ஒழிச்சிடு. உனக்கு அதுக்காக தான் கடவுள்னு ஒண்ணு கொடுத்திருக்கிற ஒரு அற்புத சக்தி தான் லிம்பிக் பிரைன் மைண்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது. லிம்பிக் மைண்ட், அதாவது லிம்பிக் பிரைன். நம்ம மூளைக்குள்ள ஒரு பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ்ல ஒரு ஆன்சரை பார்த்த உடனே இதுதான் ஆன்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட் சொல்லும், கண்டிப்பா சொல்லும் அந்த எக்ஸாம் அல்ல. ஆனா நம்ம என்ன பண்றதுன்னா சிச்சி அதெல்லாம் இருக்காது போ, இதுவா அதுவா, இங்கி பிங்கி பாங்கி ஃபாதர் ஆடிய டாங்கி அப்படின்னு போட்டு உட்கார்ந்து இருக்குது. அது தப்பு. அந்த பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல உன் மூளை உனக்கு காமிச்சு கொடுத்த ஆன்சர் தான் கரெக்ட். இது கண்டிப்பா ஒருத்தன் படிச்சிருக்கானா அவனுக்கு அந்த கொஸ்டினை பார்த்த உடனே ஒரு ஆப்ஷன் மட்டும் கண்ணுல போக்கஸ் ஆகி அதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ் தான் இப்படின்றதுக்குள்ள வந்துட்டு போயிடும். அந்த ஆன்சர் கண்டிப்பா உண்மையா இருக்கும், அதை யாருமே மறுக்கிறது இல்லை. ஒரு சில கொஸ்டின் ரொம்ப தெரியாத ஒரு காம்ப்ளிகேஷனான கொஸ்டினுக்கு அதை பார்த்துட்டு அந்த மைண்ட் கண்டிப்பா ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு ஆன்சர் எடுத்துட்டு வந்து தரும். அதை போடுங்க, உன் மேல நம்பிக்கை வச்சு கண்டிப்பா அந்த ஆன்சர் கரெக்டா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது எல்லாருக்குள்ளயும் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பவர் தான். இறைவனால் நமக்கு இயற்கையாகவே வழங்கப்பட்ட ஒரு பவர் தான். அந்த கொஸ்டின் கண்டிப்பா என்ன என்னோட விஷயத்துல நிறைய நடந்திருக்கு. பார்க்கும்போது எனக்கு ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஒரு கொஸ்டின்ல ஒரு ஆப்ஷன் வந்து என்ன ஆகும், பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ் ஓ இது கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தோணி இருக்கு.
சோ எல்லாருமே லைஃப்ல நம்ம எடுக்கிற டெசிஷன் ஆகட்டும், இது கரெக்ட் எது தப்புன்றது தோணி இருக்கு. ஆனா அதுக்கப்புறம் நம்ம தான் பட்டிமன்றம் நடத்தி வீணா போயிட்டு குழியில விழுறதும். அதனால அது பாருங்க, அது சூஸ் பண்ற ஆப்ஷன் கண்டிப்பா கரெக்டா இருக்கும். Last and final, repetition of answer. அதனால கெட்டிங் கன்ஃபியூஸ்ட். இதுக்கு போன வருஷத்தினுடைய ப்ரீவியஸ் இயர்லயே ஒரு கொஸ்டின் இருக்கு தமிழ்ல. பெரும்பாலும் தமிழ்ல இந்த கொஸ்டின் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. Repetition of answer. இப்ப என்ன இருக்கும், நான் போன முறை நாங்க எழுதும் போது எண்பத்தி ஒண்ணுக்கும் முத்துலட்சுமி அவங்க தான் ஆன்சரு, இன்னொரு எண்பத்தி ரெண்டாவது கேள்விக்கும் முத்துலட்சுமி தான் ஆன்சர். இப்ப ரெண்டு கேள்விக்குமே முத்துலட்சுமி தான் ஆன்சர்னு வரும்போது நம்ம மனசா என்ன தெரியுமா சொல்லும், ஏய் ரெண்டு கேள்விக்குமே முத்துலட்சுமி ஆன்சர் வைப்பாங்களா, நாம என்ன பண்ணலாம், மாத்தி இதுக்கு வேற ஷேட் பண்ணலாம் அப்படின்னு உன் மைண்ட் வந்து உனக்கு சொல்லும். அதுதான் சொல்றேன், ஏழாவது அறிவு எட்டாவது அறிவு எல்லாம் தட்டி தூக்கி விட்டுறாதீங்க. அது அப்படிதான் சொல்லி கொடுக்கும். ரெண்டு கேள்விக்குமே முத்துலட்சுமி ஆன்சர் வராதுன்னு யார் சொன்னது? காலையில சாப்பிட்டு மதியம் சாப்பிடாம இருக்க, இல்ல மதியம் சாப்பிட்டு நைட்டு சாப்பிடாம இருக்கியா? சாப்பிடுறதுல மூணு வேலையும். அப்ப ரெண்டு கேள்விக்கு ஏன் ஒரே பதில் வரக்கூடாது? இதுதான் வந்து உன்னை கன்ஃபியூஸ் பண்றக்கூடிய ஒரு டிஎன்பிஎஸ்சி மிகப்பெரிய தந்திர வித்தை. ரெண்டு கேள்விக்கு ஒரே பதில் வராதுன்னு ஒரு கேண்டிடேட் கன்ஃபியூஸ் ஆகி அவனே ஆப்ஷன் என்ன பண்ணுவான், மாத்தி போடுவான். ஆனா அப்படி கிடையாது, ரிப்பீட்டேஷன் ஆஃப் ஆன்சர் வரலாம். ரெண்டு கேள்விக்கு ஒரே பதில் வரலாம், ஒருத்தரே பதிலா வர்றதுல என்ன இருக்கு, கேள்விகள் மாறிடுச்சு இல்ல. அதனால அந்த முடிவுக்கெல்லாம் வந்துடாதீங்க. ரிப்பீட்டேஷன் ஆஃப் ஆன்சர் இருக்கும். So don't get confused. அதனால கன்ஃபியூஸ் ஆக வேண்டிய அவசியம் கிடையாது. இத மைண்ட்ல மண்டையில நிறுத்திக்கிட்டு போங்க உங்களுடைய எக்ஸாமுக்கு. கண்டிப்பா ஓரளவுக்கு உன்னால என்ன பண்ண முடியும்னு பாத்தீங்கன்னா இந்த எக்ஸாமை ஸ்ட்ராங்கா அட்டன் பண்ண முடியும். ஓகேவா? சோ சொல்ற விஷயம்லாம் இன்னைக்கு மைண்ட்ல ஏத்திருப்பீங்க. All the very best for your group four examinations. So நல்லபடியா பண்ணிட்டு வாங்க. உன்னுடைய ஜிஎஸ்ஸையும் நீ தமிழ்ல மேக்ஸ் இதெல்லாம் எப்படி படிச்சிருக்கன்னு ஒரு சின்ன டெஸ்ட் போட்டு பார்த்துட்டு வா. நல்லபடியா பார்த்துட்டு வா. Thank you.